தெரிந்த குற காடா இந்த கோட்டல்ல இருந்து தர வந்து தரது இருந்து கூட ஏதேனும் உள்ளாயா இந்த ஜெச்சனஸ் அலைட்டே இந்த கோட்டோ கேஸ் நம்ம ஒரு சர்ச் கேஸ் செய்து சார் பரவாயில்லை டிஎம் பே கரெக்டா வந்துட்டது பாராமட்டிகேஷன் பண்றேன் எஸ் சார் அதே பூர்த்தி மாகே अगेन 했 சார் நமக்கு இந்த டெர்மினல் லோகலி வைஸ் இதுக்கு அசல் பூர்த்தி अगेन இது வந்து சார் காவல காவலனே போலி தரங்கே வந்து சார் நான் நம்பிருக்கேன் சார்